தொடர்பு கொண்டவைகளோடு நாம் வாழ்கின்றோம், உற்சவம் கொண்டாடுகிறோம், ஆனந்தத்தில் திளைக்கின்றோம், ஆடி பாடுகின்றோம். ஆனால் மனதிற்கினிய நபர் தம்மை விட்டு விலக நேரிடுகையில், அகிலம் விட்டு பிரிய நேரிடுகையில் தாம் பலத்தை இழக்கிறீர்கள், வேதனையில் வாடுகிறீர்கள். இது சரியென தோன்றுகிறதா? இயற்கையை காணுங்கள். விருட்சம் இலையுதிர் காலத்தில் சோகம் கொள்வதே இல்லை. மீண்டும் இலை துளிர்க்க வேண்டும் என அது காத்து நிற்கின்றது. நாளை தாமும் ஓர் ஸ்தானத்தை அடைவீர்கள். அதன் பிறகு தாம் வகித்த அந்த ஸ்தானத்தையே மற்றொருவர் எட்டுவார். இதுவே மாற்றம் என்பதாகும். இதுவே சிருஷ்டியின் விதியாகும். இதில் சோகம் கொள்வதேன்? விடுபட்ட ஒன்றை எண்ணி எண்ணி வேதனையில் வாடுவதைக் காட்டிலும் விட்டு பிரியாதிருப்பவைகளை எண்ணி ஆனந்தம் கொள்ள பழகுங்கள். radharadha.